பிணைக் கைதிகளுக்கு கல்வியை அளித்த நபியவர்கள்.
இந்தச் சம்பவம் பத்ர் போருக்குப் பிறகு நடந்தது. முஸ்லிம்கள் வெற்றி பெற்று குறைஷித் தலைவர்கள் உட்பட பல எதிரிகளை பிணைக் கைதிகளாக பிடித்து வந்தார்கள். இவர்களை விடுவிப்பது குறித்து நபியவர்கள் மேற்கொண்ட முடிவு இஸ்லாத்தில் அறிவுக்கும் கல்விக்கும் கொடுக்கப்பட்ட முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. பத்ர் போருக்குப் பிறகு பிணைக் கைதிகளின் தலைவிதியைப் பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்களுடன் கலந்தாலோசித்தார்கள்.
அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சில தோழர்கள் இஸ்லாமுக்கு எதிராக போரிட்ட அத்தனை கைதிகளையும் தண்டிக்க வேண்டும் என்று கருத்து தெரிவித்தார்கள். ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற மற்றவர்கள், யா ரசூலுல்லாஹ், இவர்களால் நமக்கு கிடைக்கும் பிணைத் தொகையை வைத்து நமது சமூகத்தின் நிதி தேவைகளை பூர்த்தி செய்யலாம் என்று கூறி பணத்தை பிணைத் தொகையாகப் பெற்று அவர்களை விடுவிக்கலாம் என்று வாதிட்டார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு தரப்பின் வாதங்களையும் கேட்டார்கள். இறுதியில் அவர்கள் ஒரு வித்தியாசமான மற்றும் புரட்சிகரமான முடிவை அறிவித்தார்கள். நபியவர்கள் பிணைக்கைதிகளை விடுவிப்பது தொடர்பாக பின்வரும் கட்டளைகளை அறிவித்தார்கள். பிணைக் கைதிகளில் பணம் கொடுக்க சக்தி உள்ளவர்கள் பிணைத் தொகையை கொடுத்துவிட்டுச் செல்லலாம். பணத்தை கொடுக்க சக்தியற்றவர்கள் மற்றும் எழுதப் படிக்கத் தெரிந்தவர்கள் மதீனாவில் உள்ள முஸ்லிம்களின் சிறுவர்களில் பத்து பேருக்கு எழுதவும் படிக்கவும் கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த பணியை முழுமையாக முடித்தவுடன் அவர்களுக்கு பிணைத் தொகை இல்லாமல் விடுதலை வழங்கப்படும். இந்த தீர்ப்பு அங்கிருந்த அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. இதனால் இஸ்லாமிய சமூகத்தின் சிறுவர்கள் எதிரிகளின் மூலமாகவே எழுதப் படிக்க கற்றுக்கொண்டார்கள். இந்தச் சம்பவம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போரின் வெற்றியை பணமாக மாற்றாமல் சமூகத்தின் அறிவாற்றலை வளர்ப்பதில் முதலீடு செய்ததை உணர்த்துகிறது.
இந்தச் சம்பவத்தின் படிப்பினைகள். கல்வியின் மதிப்பென்ன? இஸ்லாத்தில் அறிவுக்கும் கல்விக்கும் எவ்வளவு உயர்ந்த மதிப்பு அளிக்கப்படுகிறது என்பதை இந்தச் செயல் நிரூபிக்கிறது. எதிரியின் கையில் இருக்கும் பணத்தை விட அவனது அறிவை பெறுவதே சிறந்தது என்று நபியவர்கள் கருதினார்கள். தலைமையின் தொலைநோக்கு. குறுகிய காலத் தேவைக்காக பணத்தை பெறாமல் எதிர்கால சமூகத்தின் அறிவுசார் வளர்ச்சிக்கு பங்களித்த நபியவர்களின் தொலைநோக்கு பார்வை ஒரு தலைவரின் இலக்கணம் ஆகும். போருக்குப் பிந்தைய சமத்துவம். தோற்றுப்போன எதிரிகள் கூட தங்கள் அறிவின் மூலம் விடுதலையை பெற ஒரு வாய்ப்பை வழங்கியது நபியவர்களின் பாரபட்சமற்ற நீதியை காட்டுகிறது. இந்த நிகழ்வு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வில் கல்வி, அறிவு மற்றும் சமூகத்தின் வளர்ச்சி ஆகியவற்றிற்கு அளிக்கப்பட்ட முக்கியத்துவத்தை மிகத் தெளிவாக எடுத்துக்காட்டுகிறது.